ஏன் சின்ன தரப்பா, காலையில எந்திரிச்சு காப்பி தண்ணியை குடிச்சுப்புட்டு இப்படி பேப்பர் படிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தா சரியா போச்சா?
வேற என்னடி பண்ண சொல்ற?
வயல் வேலை செய்ய எடுபடாம வயல் பூராத்தையும் குத்தகைக்கு விட்டுட்டீங்க. அந்த குத்தகை பணத்தையாவது போய் சரியா பார்த்து வாங்கியாரணும்ல. இந்த மூக்கையா பையன் 10,000 கடனை வாங்கி போய் எம்புட்டு நாள் ஆச்சு. அதை போய் கேட்போம் பிடிப்போம், எதுவும் கண்டுக்கிறது இல்ல.
என்ன அலமேலு, அவன் மாசானா கரெக்டா வட்டிலாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான்.
ஆமா, இப்படி வட்டி மட்டுமே வாங்கிட்டு இருந்தா சரியா போச்சா? அசல போய் கேட்டு வாங்குங்க. இவனும் ஆபீஸ் போறேன் ஆபீஸ் போறேன்னு காலையில போனானா ராத்திரி தான் வரான். இவளாச்சும் போய் ஏதாவது கேட்போம் பிடிப்போம் வாங்கியாருவோம்னு ஏதாவது நினைக்கிறாளா? ஒரு பேண்டையும் சொக்காயும் மாட்டிக்கிட்டு எனக்கு என்னன்னு மாடு மாதிரி தெரிய வேண்டியது.
என்னத்த என்னை பத்தி ஏதோ பேச்சு அடிபடுது? அது ஒண்ணுமில்ல simran, இந்த பேண்டும் சொக்காயும் உனக்கு அம்சமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்னும் சொல்லல.
ஆத்தாடி, எவ்வளவு மெதுவா பேசினாலும் இவளுக்கு காது கேட்டுப்படுது.
இங்க பாருங்க அத்தை மாமியார், எனக்கு இந்த 6 மீட்டர்ல சேலையை சுத்திக்கிட்டு அதுக்கு மேட்சிங்கா பிளவுஸை தேடிக்கிட்டு அங்க நழுவுது இங்க நழுவுதுன்னு இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டு கச கசன்னு அப்பா. நமக்கு இந்த சேலையெல்லாம் செட் ஆகாது அத்தை மாமியார். ஒரு பேண்ட் எடுத்து மாட்டினோமா சட்டையை எடுத்து போட்டோமான்னு ஃப்ரீயா இருக்கணும்.
சரியா போச்சு. அவ பேண்ட் சொக்கா அழக வேற விவரிக்கிறா.
பார்த்து அத்தை மாமியாரே, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே மண்டை மாவுருண்டை மாதிரி தான் இருக்கும், இதுல வேண்டுதல் பிரார்த்தனைன்னு மொட்டையை வேற போட்டு வந்துட்டீங்க. அப்படியே பளிங்கு கல்லு மாதிரி டால் அடிக்குது.
பாத்தீங்களாங்க அவ என்ன சொல்லிட்டு போறான்னு?
ஏன் அலமேலு, நானும் தெரியாம தான் கேக்குறேன். என் கூட நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்த, அவளை பார்த்ததும் அப்படியே பம்முறியா, என்ன விஷயம்?
ஆட ஏங்க நீங்க வேற, எப்ப நான் எதுவும் சொல்லுவேன் என் காலை வாரலாம்னே பாக்குறா. இவகிட்ட எதுவும் சொல்லி அதை நமக்கே திருப்பி விடுவா, தேவையா எனக்கு? இப்படித்தான் அன்னைக்கு ஒரு நாள்.
என்ன அலமேலு, அன்னைக்கு ஒரு நாளுன்ட்டு மேல பார்த்துட்டு இருக்கிற, என்ன விஷயம்னு சொன்னா தானே தெரியும்.
அட யாரியா நீ, அன்னைக்கு ஒரு நாளுன்னு இழுத்துக்கிட்டு மேல பாக்குறனா பிளாட்ச் பேக் வருதுன்னு அர்த்தம். நீங்களும் கொஞ்சம் அண்ணாந்து மேல பாருங்க.
பார்த்துட்டா போச்சு.
என்ன இத்துணூண்டா சாப்பிட்டுட்டு இருக்கிற? நல்லா அள்ளி வதக்க வதக்குன்னு சாப்பிடு பூமாரி. ஆஹா, சிக்கன் 65 கம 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 கமான்னு என்னமா மணக்குது. பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுதே. என்ன கலரு, என்ன சைஸு, வாயில வைக்கும் போதே கரைஞ்சு தொண்டைக்குள்ள ஓடுதே. இவ வேற ஒவ்வொரு பருக்கையா சாப்பிட்டுட்டு இருக்கிறா. சீக்கிரம் சாப்பிடுறி, உங்க பாட்டி மோப்பம் புடிச்சிட்டு வந்துரும்.
அம்மா, பிரியாணி ரொம்ப டேஸ்டா இருக்கு.
அடி ஆமாடி சாப்பிட்றி. இந்தா இந்த சிக்கன் 65 சாப்பிடே. என்னது இது? நான் 2 லெக் பீஸ் இல்ல கேட்டேன், ஒண்ணு மட்டும் வச்சு ஏமாத்தி விட்டானே பாவி பையன். லெக் பீஸ் இருக்குன்னு தெரிஞ்சா இவ எனக்கு கொஞ்சம் கூட தரமாட்டாளே. இவளுக்கு தெரியாம ஆட்டையை போடணுமே simran.
நீயும் சாப்பிடுமா, சிக்கனும் சூப்பரா இருக்கு.
ஐயோ இவ வேற, நானே எப்படிடா அந்த லெக் பீஸை எடுக்கலான்னு பாத்துட்டு இருக்கிறேன். அப்பப்ப ஆறு அடிக்கிற மாதிரியே பேச்சு கொடுக்குறா. குனிஞ்ச தலை நிமிராம சாப்பிடு பூமாரி. நீ நிமிந்து பாக்குற நேரத்துல ஜன்னல் வழியா பூனை இது வந்து எல்லாத்தையும் வாரி சுருட்டிட்டு போகுது பாரு.
சரிம்மா.
ஆ அப்படித்தான் அப்படித்தான், குனிஞ்சிட்டே சாப்பிடு. simran, இதான் சரியான நேரம். அவ நிமிந்து பாக்கறதுக்குள்ள அந்த லெக் பீஸை எடுத்துருடி. இப்ப எதுக்கு நிமிந்து பாக்குற? உனக்கு சிக்கன் வேணாமா? பூனைக்கு தூக்கி கொடுத்துடலாமா?
வேணும்.
simran, மெதுவா மெதுவா அந்த லெக் பீஸை எடு. பூமாரி பாத்துட்டா அடி உனக்கு கிடைக்காது. அப்பாடா, எவ்வளோ பெருசு. அவ பாக்கறதுக்குள்ள இதை சாப்பிட்டு முடிச்சிடணும்.
ஐ leg piece chicken.
இவ்வளோ கஷ்டப்பட்டு கை கெட்டினது வாய் கெட்டாம போச்சே.
என்னடி நடக்குதுங்க?
கிளவி மாப்பம் புடிச்சு வந்துருச்சா?
ஏண்டி பிரியாணியும் சிக்கனும் ஆர்டர் பண்ணி சாப்பிடுறீங்களாடி? சாப்பிடுங்கடி, நல்லா சாப்பிடுங்க. வீட்ல ருசியா குழம்பு ரசம்னு ஏதாவது வைக்கிறியான்னு கேட்டா இல்ல, எப்ப பார்த்தாலும் உப்புமான்னு ஒண்ணு கிண்டி வச்சிடுற. அந்த உப்புமாவாச்சும் நல்லா இருக்கா? கொஞ்சம் கூட எண்ணெய் பசையே இல்லாம கோந்து கணக்கா இருக்கு. வாயில போட்டா வாய் ஒட்டிக்கிறோம். இல்லனா தயிர் சோறுன்னு ஒண்ணு பொங்கி வச்சிடுற. அதுல உப்பும் இருக்காது ஒன்னும் இருக்காது. ஒரு ஆபீஸ் போறவன் நாலு பேத்து முன்னாடி எப்படி உட்காந்து சாப்பிடுவாங்கிற நினப்பு இருக்கா அவனுக்கு? அவன் அந்த பக்கமா அனுப்பி விட்டுட்டு ஆத்தாளு மகளும் சிக்கனை வாங்கி சாப்பிடுறீங்க. சிக்கனு சரி அப்படித்தான் வாங்கி திங்குறீங்களே. இங்க பெருசுக ரெண்டு கடக்கே, அதுகளும் என்னத்தை திங்குதுக? நாம கிண்டி வைக்கிற அந்த கோந்தத்தானே திங்குதுக. அவங்களுக்கும் ஒரு பொட்டணத்தை கொடுப்போங்கிற நினப்பு வருதாடி உனக்கு? ஏண்டி இங்க ஒருத்தி இவ்வளவு நேரமா நாய் மாதிரி கத்திட்டு இருக்கிறனே, உனக்கு காது எதுவும் கேக்குதா கேக்கலையா?
அத்த மாமியாரே, தப்பா நினைச்சுக்காதீங்க அத்த மாமியாரே. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். இந்த கரகம் பிடிச்ச நாய் பாசம் மட்டும் புரியவே மாட்டேங்குது.
பொம்பளையாடி நீ எல்லாம். சின்னத்தரப்பா, பிளாட்ச் பேக் முடிஞ்சு போச்சு. அந்த அண்ணா அந்த தலையை கொஞ்சம் நேரா வைங்க.
ஏண்டி அதுக்குதான் அரியா பிள்ளைங்க கள்ள தின்னா கூட சீரணம் ஆகிற வயசு, ஆசையா ருசியா எதையோ வாங்கி தின்னு போகுதுங்க. நீ எதுக்குடி அதுக்கெல்லாம் ஆசைப்படுற?
சிரிக்கிறீங்களா? சிரிங்க. உங்க தங்கச்சி மாவு தானே, விட்டு கொடுப்பீங்களா? ஹலோ சந்திரிகா, நீ ஏன் இன்னைக்கு காலேஜ் வரல? நீ ஈஸியா ரீசன் சொல்ற. எனக்கு எவ்வளவு போர் அடிச்சது தெரியுமா? ஆமா இல்லையா பின்ன, கேன்டீன் போனாலும் லைப்ரரி போனாலும் உன் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்றேன். நீ இல்லாம எப்படா காலேஜ் முடியும்னு இருந்துச்சு.
அடியே என்னங்கடி சந்திரிகா லக்ஸ்னு சோப்பு பேரா சொல்லிட்டு இருக்கிறீங்க?
மா என் ஃப்ரெண்டுமா.
சரி சரி, உன் அக்கா ஃபோன் எதுவும் பண்ணாலா என்ன? ஆளிய காணோம்.
எனக்கு அவ கால் பண்றதே இல்லம்மா. அண்ணனுக்கு பண்ணாலா பேசினாலான்னு எனக்கு தெரியல.
சரி, அவளுக்கு ஒரு ஃபோனை போடு, பேசுவோம்.
ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருக்கேம்மா, அப்புறமா பண்ணித்தரேன்.
என்ன அப்படி ஃப்ரெண்டிட்ட பேசுற? நாளைக்கு காலேஜ் போனா பார்க்க போற, பேச போற. அக்காவுக்கு பண்ணுடி.
ஹலோ சந்திரிகா, ஒழுங்கா நாளைக்கு காலேஜ் வந்துடுடி. வரலனா அப்புறம் நான் பேச மாட்டேன் பார்த்துக்கோ. சரி நான் வைக்கிறேன், பாய்.
இந்தாம்மா பேசு.
ஹலோ,
என்னம்மா எதுக்கு ஃபோன் பண்ணிருக்கிற?
ஏண்டி போனும் பண்ண மாட்டேங்கிற, ஊருக்கும் வர மாட்டேங்கிற, என்னன்னு தெரியலையேன்னு போன் அடிச்சா வெறப்பா பேசுறிய என்ன?
இப்பதான் உனக்கு என் நினப்பு வந்துச்சா? கல்யாணம் பண்ணி வச்ச கையோட உன் கடமை முடிஞ்சு போச்சு இல்ல? யார்கிட்ட போன பண்ணி பேச சொல்ற? உன் மவங்காரன் பொண்டாட்டி முந்தானியவே புடிச்சிட்டு சுத்திட்டு இருப்பான். உன் புருஷன் எதையும் கண்டுக்கிறது இல்ல. என் தொங்கச்சிக்காரி அக்கான்னு ஒருத்தி இருக்காளங்கிறதையே மறந்து போயிட்டா. உன் வீட்டு மகாராணி அதான் உன் ஆசை மருமவ, அவ மொகரக்கட்டையில பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தினசா இருந்தா நான் எப்படி அந்த வீட்டுக்கு வருவேன்? இங்க பாருமா, உனக்கு என்கிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா யாரையாவது ஃபோன் பண்ணி தர சொல்லி பேசு. இல்ல என்ன பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கிளம்பி இங்க வா. எனக்குலாம் அங்க வர்ற ஐடியாவும் இல்ல, யாருக்கும் ஃபோன் பண்ற ஐடியாவும் இல்ல. நான் வைக்கிறேமா.
அடியே இருடி காயத்ரி. வச்சுட்டாளா? படபடன்னு பொரிஞ்சு தள்ளுறா. மாணிக்கம், மாணிக்கம்.
ஏமா என்னாச்சு?
என்னாச்சா? ஏண்டா உன் தங்கச்சி கடைசியா அந்த வீட்டுக்கு வந்துட்டு போய் 3 வருஷம் ஆச்சு. என்னாச்சு ஏதாச்சு, இருக்காளா செத்தாளா, ஏதாவது கண்டுகிட்டியாடா?
இப்ப என்னம்மா நடந்துச்சு?
என்னடா நடக்கணும்? என்ன நடக்கணும்? இந்த வீட்டு மவராசியாச்சும் அப்பப்ப போன பண்ணி என்னம்மா எப்படி இருக்கிற, ஏதாச்சும் வேணுமா கொடுத்துடணுமான்னு கேட்டுருக்கணும். இல்லைன்னா புருஷன் அனுப்பி என்னன்னு பாத்துட்டு வர சொல்லணும். எதுவும் இல்ல, நல்லா ஆக்கணும், திங்கணும், தூங்கணும்.
அத்தை தெரியாம பேசாதீங்க அத்தை. நான் காயத்ரிக்கு ஃபோன் பண்ணாமலாம் இல்ல. நான் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் மூஞ்சில அடிச்ச மாதிரி ஏதாவது பேசிட்டு வச்சிடுறா. என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
பேச்சுல நல்லா வக்கனையா பேசுறி. அவ வராம இருந்துட்டா நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்கிற. இன்னும் ஒருத்தி இருக்கால, அவளையும் எவனாச்சும் வத்தலோ தொத்தலோ புடிச்சு கொடுத்துருங்க. நாங்களும் இன்னும் கொஞ்சம் நல்லா போய் சேர்ந்துருவோம். அப்புறம் நீங்க தான் மகாராஜா, நீங்க தான் மகாராணி.
அம்மா என்ன பேசுறோம்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? உங்க பெரிய பொண்ணு எது எதுக்கு எப்படி எப்படிலாம் டைப் டைப்பா மூஞ்ச மாத்தி பேசுவோன்னு உங்களுக்கு தெரியாதா? தாமரை ஸ்னேகாவா ஒரு நாத்தனாரா பாக்கல, தன்னோட மூத்த மகளா தான் பாக்குறா.
அடே அப்பா, பொண்டாட்டி சொன்னதும் கோவம் வருதோ? இப்படி பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு அவ முந்தானையை புடிச்சுக்கிட்டு தெரியாதடா, அசிங்கமா இருக்கு.
சிவகாமி! என்ன சிவகாமி என்ன பேசுற நீ? பொண்டாட்டி பேச்ச கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு? ஏன் நான் உன் பேச்ச கேக்குறது இல்ல? நீ சொல்றதுக்கு மறு சொல்லு சொல்லிருக்கனா? இல்ல சொல்லத்தான் விட்டுருக்கியா? உனக்கு ஒரு நியாயம், உன் மருமகளுக்கு ஒரு நியாயமா? பெரிய மனுஷி மாதிரி நடந்துக்க சிவகாமி.
இப்ப என்ன சின்ன மனுஷத்தனமா நடந்துக்கிட்டாங்க? என் மவளுக்கு அங்க என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியாம நான் இங்க துடிச்சிட்டு இருக்கிறேன். அதை கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்ல இந்த வீட்டுல. அங்க அவ எக்கேடு கேட்டா உங்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்க சந்தோஷமா நிம்மதியா இருங்க.
என்ன மாணிக்கம் அவன் மவளுக்கு என்னன்னு சொன்னாதானப்பா தெரியும். அவங்க வாக்குல படபடன்னு பேசிட்டு போறாங்க. இவ ஒரு பேய்னா இவ மவ ஒரு பிசாசு, ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா பேர் ஆபத்து மாணிக்கம். நாளைக்கு உன் அம்மால கூட்டிக்கிட்டு என்னன்னு போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துருப்பா. அங்க அவ காய்ச்சி மூச்சன் கத்திருப்பா, இவ இங்க தைய தக்கன்னு குதிக்கிறா.
சரிப்பா.